ரொம்ப நேரம் பயணம் செய்யும்போது நிறைய பேருக்கு கால் வந்து சீக்கிரமே மரத்து போயிடும். அதுக்குரிய காரணங்களும் தீர்வுகளும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ராவல் பண்ணும்போது கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணும்போது மட்டுமே இல்லை, ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்தாலே, லைக் கிளாஸில் உட்காந்துருக்கலாம், இல்லைன்னா அவங்க சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்கலாம், இந்த மாதிரி எதுனாலும் இருக்கலாம். பட் மோஸ்ட்லி நம்ம இதை ஃபேஸ் பண்ணுறது வந்து ட்ராவல் பண்ணும்போது தான். நம்மளால் வந்து அந்த நேரம் எப்படி எந்திரிச்சும் நம்மளால் நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் இந்த தலைப்பு. ஆனால் எல்லா நேரத்துலையும் ஒரு மாணவர்களுக்கு கூட ரொம்ப நேரமாக இப்போ வந்து உட்கார முடியல. அதே மாதிரி கால் சம்மளங்கூட்டி உட்கார்றதும் கஷ்டம். அப்பையும் நிறைய பேருக்கு மரத்து போகுது. உதாரணமாக சில நேரம் இந்த விளக்கு பூஜையிலலாம் உட்காரும்போது நிறைய லேடிஸ் வந்து இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதில் அடக்கலாம். பட் ஆனால் மீதி அது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எந்திரிச்சு நடக்க முடியும். ஆனால் சில இந்த மாதிரி ஒரு விளக்கு பூஜையில் உட்காரும் போதோ இல்லை ஒரு ட்ராவல், அந்த மெயின் வந்து ட்ராவலில் உட்காரும் போது நம்மளால் எந்திரிச்சு நடக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் என்ன ரெமெடி பண்ணால் அந்த நேரத்தை நம்ம கடக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதோட காரணங்கள் என்ன. எல்லாருக்குமே ரொம்ப சீக்கிரமாக அந்த மாதிரி மரத்து போகிறது கிடையாது. பார்த்தீங்கன்னா 100ல் 70 பேருக்கு அந்த பிரச்சனை இருக்காது, ஒரு 30 பேருக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ இது ஏன் இருக்கு? அதே மாதிரி ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த வயதானவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற பிரச்சனையும் இப்போ ரொம்ப கிடையாது. ரொம்ப இளம் வயதினர்ல இருந்தே கொஞ்ச நேரம் கூட அவங்களால ஒரே பொசிஷன்ல வந்து உட்கார முடியல. ஃபிசிக்கல் எக்ஸசைஸும் அவங்க பண்றதில்ல. ஸோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை இப்போலாம் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஓகே, இதுக்குரிய காரணங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரத்த ஓட்ட குறைபாடு. அவ்வளோதான் இதோட பிரச்சனை. சீக்கிரமே அப்படி ஆகிறவங்களுக்கு இரத்த ஓட்டத்தில் வந்து குறைபாடு இருக்கு. அப்போது இரத்த ஓட்டம் ஏன் குறைபாடாக இருக்கு அப்படின்னு ஒரு ரிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சத்து குறைபாடு. என்னென்ன சத்து குறைபாடு? விட்டமின் B12 and calcium, இந்த ரெண்டுமே. அண்ட் கால்சியம் டிஃபிஷியன்சி இருந்தாலே விட்டமின் டியும் குறைபாடு வந்துடுது. ஸோ இந்த 3 சத்துக்களும் குறையுது. இப்போ நம்ம ரிவர்ஸில் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ இதே மாதிரி இந்த சத்துக்கள் ஏன் குறையுது? எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் விட்டமின் B12 வந்து டிஃபிஷியன்ட். ஓகே, நான் விட்டமின் B12 மாத்திரை சாப்பிட்றேன், அதுக்கு ஏதாவது தனியாக பிளான்ட் பேஸ்டு இருக்கா அதை வாங்கி நான் சாப்பிட்றேன், உணவுகள்லாம் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, என்னதான் சாப்பிட்டாலும் சரியான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லைனாலும் உடம்புல அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, உறிஞ்சப்படுற தன்மை மாறும். இன்னொன்று, உங்கள் உடம்புல நல்ல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், உங்கள் உடம்புல நல்ல HCl இருந்தால் தான் இந்த சத்துக்கள் டைஜஸ்ட் ஆகும். டைஜஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் சத்துக்கள் வந்து நல்லா உறிஞ்சப்படும். ஸோ அப்போது உங்கள் உடம்புக்கு நல்ல HCl-உம் வேணும், நல்ல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வேணும். அதை இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினர் நிறையா நேரங்களுக்கு சாப்பிடாம அளவுக்கு மீறி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள்னால அவங்களுடைய HCl-ஓட குவாலிட்டியும் அண்ட் குவான்டிட்டியும் அவங்க வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அதனாலையும் இன்னைக்கு தலைமுறையினருக்கு நிறைய இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து அப்படியே ஒரு ரிவர்ஸ் போய் எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டோம். அப்போ ஒட்டுமொத்தமாக இரத்த குறைபாடுனாலுமே அதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம சரி பண்ணணும். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம ரெண்டாக பார்க்கலாம். ஒன்று, இப்போ இந்த மொமெண்ட் எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இப்போ நான் இதுலேருந்து வெளியே வரணும், இன்னைக்கு நான் உட்காந்துருக்கேன், எனக்கு ரொம்ப வலிக்குது, கால் வந்து இழுக்குது, இதை நான் சரி பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் எக்ஸசைஸ். உட்காந்துக்கிட்டே உங்கள் காலை நல்லா இப்படி தூக்கி உங்களோட கண்டக்கால் சதை வந்து நல்லா பிடிக்கணும். அது மாதிரி இப்படி தூக்கி தூக்கி இப்படி நீங்கள் இறக்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எதிர்வினை செயல்பட்டு அடியில இருந்து பம்பிங் நல்லா ஆகி பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஹார்ட்டுக்கு போயிட்டு வெயின்ஸ் மூலமாக கெட்ட ரத்தம் போய் திருப்பி நல்ல ரத்தம் வர்ற அந்த விஷயம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஸோ இப்படி தூக்கணும், அடுத்து இப்படி தூக்கணும். உங்களால் உட்கார்ந்துருக்கும் போதே உங்கள் கால் பாதமாக இதை நினச்சிக்கோங்க. ஸோ கால் பாதத்தை வந்து நல்லா ஸ்டிஃபாக ஒவ்வொரு பொசிஷன்லேயும் ஒரு நிமிஷம் வைக்கணும். அப்புறம் தரையில் வச்சுட்டு, ஐ மீன் காரில் உட்காந்துருந்தீங்கன்னா காரில் அப்படி வச்சுட்டு இந்த விரல்களை மட்டும் இப்படி மடக்கி மடக்கி நீட்டணும். ஸோ இந்த ரெண்டும் பண்ணும்போது உடனடியாக உங்களால் வந்து அந்த ரத்த ஓட்டம் சீராகிறத பார்க்க முடியும். இது முதல். ரெண்டாவது, இதுக்கு வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. ஸோ நான் அந்த புள்ளிகள் நான் சொல்கிறேன், அதோட லொக்கேஷன்ஸையும் நான் வந்து சைடில் வந்து கொடுக்குறேன். ஒரு புள்ளி வந்து கையில் தான் இருக்குது, ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். LU9, இது வந்து அக்குபஞ்சரில் இரத்த குழாய்களுக்கான சிறப்பு புள்ளி. இப்போ இந்த பெருவிரலில் இப்படி இந்த ரெண்டு கலர் லேயரில் நம்மளுக்கு ஸ்கின் மாறும். ஸோ அந்த ஸ்கின் அந்த மாறுற கலர் வழியாக அப்படியே வந்தீங்கன்னா அது இந்த மடக்கில் இந்த க்ரீஸில் வந்து முட்டுற அந்த ஒரு பாயிண்ட் தான் LU9. அப்போது நீங்கள் இந்த இடத்த இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு அழகாக உங்கள் இரத்த குழாயை வந்து அது ஸ்ட்ரென்தன் பண்ணும். அந்த நேரம் இரத்த ஓட்டத்தையும் அது சரி பண்ணும். இது அப்போ மட்டுமா இல்லை, அடுத்தும் யூஸ் பண்ண பண்ண உங்களோட ரத்த ஓட்டம் எப்பயுமே வீட்டில் இருக்கும் போதும் இந்த புள்ளியை நீங்கள் ரெகுலராக தூண்டிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இப்படி சீக்கிரமே கால் மரத்து போகிற பிரச்சனையும் வந்து உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். மீதி இன்னொரு புள்ளி வந்து ST41.
அது காலில் இருக்குது. அதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் அதுபடி ப்ரெஸ் பண்ணலாம். உங்கள் கால் அப்படி தூக்கி வச்சுட்டு அந்த பாயிண்ட்டை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ரத்த ஓட்டம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்க ஆரம்பிக்கும். இன்னொரு முக்கியமான புள்ளி ட்ரிபிள் வார்மர் 3ன்னு சொல்லுவோம், TW3. இங்கே சுண்டு விரலுக்கும் இந்த விரலுக்கும் நடுவில் இப்படி வந்தீங்கன்னா இந்த ஒரு பல்ல மாதிரி இருக்கும், அது வழியாக அப்படியே வந்தீங்கன்னா இது ஒரு முடியும் ஒரு இடத்துல. அங்கே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்படி இழுக்கிற மாதிரி ஷாக், நரம்பு இழுக்கிற மாதிரி ஒரு பெயின் இருக்கும். ஸோ இதை பண்ணோடனே சப்போஸ் ரத்த ஓட்டமும் சரி பண்ணும், நரம்பு ரீதியாக நரம்பு கம்ப்ரஸ் ஆகியும் இருக்கும் இல்லையா? இப்போ இப்படி உட்கார்ந்துருக்கும் இல்லையா, நம்மளோட சயாட்டிக்கா நர்வ்ஸ் வந்து கம்ப்ரஸ் ஆகுது, அதனாலையும் சிலருக்கு கால் இழுக்கும். இந்த ட்ரிபிள் வார்மர் 3ங்கிற ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு உடனடியாக அதனால இருக்கிற பிரச்சனை அப்படின்னா இமிடியேட்டாக உங்களுக்கு அந்த நேரம் வந்து ரிலீஃப் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 புள்ளிகளுமே வந்து அப்போ நல்லா ரிலீஃப் கொடுத்தாலும் அடுத்தும் நீங்கள் ரெகுலராக வீட்டில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, நல்ல டைஜஷன் பிரச்சனை, அந்த HCLோட ப்ராப்ளம், அதே சமயத்தில் ரத்த குழாய்களில் பிரச்சனை, இது 3 இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி உங்களுக்கு அடுத்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டியூரேஷன், இப்போ முதல்லாம் வந்து அரை மணி நேரத்தில் மரத்து போகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக 1 மணி நேரம் வரைக்கும் தாங்கும், அதுக்கப்புறம் 2 hours, அப்புறம் 3 hours, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அந்த டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இதை தவிர்த்து ரொம்ப லேட்டாக ரொம்ப நேரம் போகும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் மரத்து போகிறது இயற்கை தான். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உடனடியாக உங்களால் வந்து அதிலிருந்து ரிலீஃப் பண்ண முடியும். ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி புள்ளிகள் உதவி பண்ணிருச்சு. ஸோ இதுக்கு வந்து இந்த எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு ஏதாவது உணவுகளும் எடுக்கணும்ல. நம்ம ரத்த குழாய்களை நல்லா விரிய வைக்கிற தன்மை உள்ள உணவுகளும் டைஜஷனை நல்லா சரி பண்ணுற உணவுகளும் இருக்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம் வந்து பீட்ரூட். அதில் இருக்கிற நைட்ரிக் ஆக்சைடு உங்களோட இரத்த குழாய்கள் விரிகிற தன்மையை நல்லா எலாஸ்டிசிட்டியை கொடுக்கும்போது உடம்பு ஃபுல்லாக நல்ல ரத்த ஓட்டமும் இருக்கும். திருப்பி அதோட எதிர்ப்பு சக்தியாக வந்து கெட்ட ரத்தம் வந்து உள்ளே வர ஹார்ட்டுக்கு வர்ற விஷயங்களும் நல்லா பம்பிங் மூலமாக நடக்கும். ஸோ அதுக்கு ஒரு அரை பீட்ரூட், அது கூட இந்த அளவுக்கு தோல் நீக்குன இஞ்சி, இது ரெண்டையும் போட்டு கொஞ்சமாக வந்து உப்பு மிளகு நல்லா போட்டு அடித்து ஒரு 11 மணி ஆனும் வாரத்தில் ஒரு 3 நாள் ரெகுலராக உங்களுக்கு கொஞ்சம் இந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல நான் சொன்ன விட்டமின் B12 அப்சர்ப்ஷனை நல்லா தான் சத்து எடுக்கிறீங்க, உரியலை B12 கிடைக்கலனாலுமே அந்த B12 அப்சர்ப்ஷனும் இந்த பீட்ரூட் எடுக்கும்போது ஹீமோ அயன் வந்து நல்லா கிடைக்கிறதுனால ஓவராலாகவே உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். இது போக பியூர்லி எனக்கு B12 deficiency தான் இருக்குது அப்படின்னா நான் டைஜஷனும் நல்லா இருக்குது எனக்கு, ஆனால் B12 தான் ஏதோ டிஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்பைரோலினா கடல் பாசின்னு கிடைக்கும். அது வந்து ஒரு கேப்சூலாகவே இருக்காது, 5 கிராம், ஒரு மேக்ஸிமம் 3 to 5 grams தான் அதில் இருக்கும் உள்ள பவுடர். அதை மார்னிங் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு 21 நாள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி இதெல்லாம் அலர்ஜிக்காக இருக்கும்னா உங்களோட டாக்டரோட அட்வைஸோட ஸ்பைரோலினா மட்டும் எடுக்கலாமா கடல் பாசின்றதை கேட்டுட்டு நீங்கள் வந்து எடுக்க ஆரம்பிங்க. ஸோ அதுவும் உங்கள் ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா சரி பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இது போக முத்திரை ரொம்ப சூப்பராக இருக்க ஒரு முத்திரை, பிராண முத்ரா. பிராணன் நம்ம உடம்பு ஃபுல்லாக ஓட்டத்தை சரி பண்ணுற ஒரு முத்திரை வந்து பிராண முத்திரை. இப்போ உங்களுக்கு நல்ல கால் பிடிச்சி இழுக்குது, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் அப்படியே பண்ணலாம். இல்லை இப்போ வந்து நீங்கள் இப்போ அப்படியே பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒரு விளக்கு பூஜையில் உட்காந்துருக்கீங்க, அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்போ காலை என்னால் இப்படி இப்படி செய்ய முடியாது. ஒன்றும் இல்லை, இந்த கையில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களா, இந்த கை சும்மா இருக்கும்ல, அப்போ வந்து இந்த சுண்டு விரல், மோதிர விரல், பெருவிரல் நல்லா டிப்பை கனெக்ட் பண்ணி இந்த மீதி விரல்களை இப்படி நீட்டிக்கணும். ஸோ இப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறீங்க, கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்திங்கனாலும் அந்த கால் மரத்து போகிறது, ரத்த ஓட்டம் நல்லா ஃப்ளூயிட் வந்து நல்லா போக ஆரம்பிச்சிரும். இம்மிடியட்டாகவே காலில் அந்த ஒரு மாதிரி மரத்து போகிற அந்த தன்மையை வந்து மாறுறதை நீங்கள் உணரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் எல்லா விஷயங்களும் டெம்பரவரி ரெமடியும் கொடுத்துருக்கேன், பெர்மனண்ட்டாக இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க எப்படி சரி பண்ணிக்கலான்றதையும் நான் கொடுத்துருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப நேரம் உட்காரும் போதோ இல்லை ரொம்ப நேரம் வந்து ட்ராவல் போயிட்டே இருக்கோம்னா அது வந்து இயற்கை தான். அந்த நேரம் ஒரு வர்ற விஷயம் ஓகே, அது சின்னதாக எக்ஸசைஸ் பண்ணால் சரியாயிரும். நான் சொல்கிற எல்லா பிரச்சனைகளுமே ஒரு அரை மணி நேரம் ட்ராவல், ஒரு மணி நேரம் போனால் கூட என்னால் முடியலைன்னு ரொம்ப பெருசாக இருக்கிறவங்க அந்த உணவுகளையும் சேர்த்து எடுக்கும் போது ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு சீராகிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.